இன்னைக்கு அநேகர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு குறை என்னன்னா, பிறரோடு கூட தன்னுடைய வாழ்க்கைய ஒப்பிட்டு பார்ப்பது. அவர்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா நான் மட்டும் அழுதுட்டு இருக்கிறேன். அவங்க நல்ல உயர்ந்த வீட்டுல இருக்கிறாங்க, ஆனா நான் மட்டும் சின்ன வீட்டுல இருக்கிறேன். அவங்க உயர்ந்த வஸ்திரங்கள் தரித்திருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே நிறைய இருக்கு, அதிகமா இருக்கு, ஆனா எனக்கு மட்டும் இப்படி இருக்கே என்று சொல்லி மற்றவர்களோடு கூட அக்கறைக்கு இக்கரை பச்சை என்று சொன்னது போல இங்க இருந்து அங்க பார்க்கிற பொழுது நமக்கு எல்லாமே ஒரு பிரம்மாண்டமா தெரியும் நம்முடைய கண்களுக்கு. ஆனால் அங்கே நிறைவான நன்மையை கொடுக்கிற இயேசு கிறிஸ்து அவங்க வாழ்க்கையில இருக்கிறாரான்னு கேட்டா அது நமக்கு அறிய வேண்டிய தேவை இல்லை. நம்ம என்ன பண்ணுகிறோம், வெளி தோற்றமான வாழ்வின் காரியங்களை மட்டும் பார்த்து நமக்கிட்ட அது இல்லை, நமக்கு கிட்ட அது இல்லைன்னு சொல்லி புலம்புறோம். அது போதும் என்கின்ற ஒரு மனம் இல்லை. அன்பு ஜனமே, போதும் என்கின்ற மனம் இல்லைன்னா அங்கே திருப்தி நிறைந்த ஒரு வாழ்க்கை இருக்கா? இல்ல. அவங்க கிட்ட இருக்கு, என்கிட்ட இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தாலே நமக்குள்ள என்ன இருக்காது, நிறைவு இருக்காது. எப்பொழுதுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கானதை தருவார் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அது என்ன எண்ணம் தெரியுமா? என்னை இந்த உலகத்துல படைச்சிருக்கிறாருன்னா அவர் என்ன வாழ வைப்பாரு. அவர் எனக்குன்று ஒரு உயிரை கொடுத்திருக்கிறாருன்னா எனக்கான ஆகாரத்தை கொடுப்பார், எனக்கான உடையை கொடுப்பார், எனக்கான உறைவிடத்தை கொடுப்பார். நான் மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என் தேவன் எனக்காக எதையாகிலும் அவர் செய்வார் என்று சொல்லி அவர் மீது நம்பிக்கை, அவர் மீது ஒரு பயபக்தி, அவருடைய வார்த்தையின் மீதான ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும்னா நீங்க எப்பவுமே ஒரு திருப்தியற்ற ஒரு நிலைமையில, ஒரு பொறாமை நிறைந்த ஒரு எண்ணத்துல, ஒரு போதும் இல்லை, அதாவது எப்பொழுதும் ஒரு குறை காண்கின்ற ஒரு சிந்தனையில நீங்க வாழ மாட்டீங்க.